ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வாரம் பாக்கியலட்சுமி serial என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஆறாம் தேதியிலேருந்து பதினொன்றாம் தேதி வரையும் அடுத்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஈஸ்வரி வந்து கோபிக்கிட்ட வந்து சத்தியம் வந்து வாங்கிட்டாங்க, நீ இங்கே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து பாக்கியா வந்து சொல்லிட்டாங்க, உங்கள் பொண்டாட்டி பிள்ளையை கூப்பிட்டு வந்தால் இங்கே இருங்க, இல்லைன்னா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இதனால் பயந்து போன கோபி என்ன பண்ணார் அப்படின்னா போய் ராதிகாவையும் மயூரையும் போய் கூட்டிகிட்டு வந்துட்டார். இப்போ வந்து எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து இருக்காங்க. இதை பார்த்துட்டு ஈஸ்வரிக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கலை. ஏன்டா நீ அவளை கூட்டிகிட்டு வந்தியோ அப்படின்னு சொல்லி வெறுப்பை வந்து கற்றுக்க கக்கறாங்க. இப்போ ரெண்டு பேரும் அடுத்த வாரம் என்னென்னா வாக்கிங் போகிறாங்க. வாக்கிங்காக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா நான் வரேன் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. எப்போவுமே ஈஸ்வரியும் கோபியும் தான் போவார். இதனால் கோபிக்கு வந்து ரொம்ப கோபி வந்து சந்தோஷமாக வந்து போகிறாரு. ஆனால் ஈஸ்வரிக்கு வந்து சுத்தமாக பிடிக்கலை. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரியில் போய் செக்கப் பண்ணலாம் சொல்லி ஆஸ்பத்திரியில் செக்கப் பண்ண போகிறாங்க. அங்கேயும் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி ராதிகா போகிறாங்க. இப்படி ஈஸ்வரி போக வேண்டிய இடத்துலலாம் ராதிகா போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்வரிக்கு வந்து பயங்கர கோவம் வருது. அதுக்கப்புறம் கோபியை கூப்பிட்டு சொல்கிறாங்க, நான் தான் வந்து ஆரம்பத்துலேருந்து வந்தேன், ராதிகா இப்போ தான் வந்தா, எல்லாத்துக்கும் நீ ராதிகா ராதிகான்னு சொல்கிற, இது கொஞ்சமாவது உனக்கு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து பயங்கர அப்படியே திட்டுறாங்க. இல்லைம்மா இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி கோபி வந்து சமாளிக்கிறாரு. இருந்தாலும் அவங்களுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கலை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகாநதி serial என்ன போட போகிறாங்க பார்க்குறோம். மகாநதி serial காவேரி வந்து தப்பாக நினச்சிட்டாங்க. விஜய் வந்து சொல்லணும், வக்கீல் வந்திருக்காரு அப்படின்னா ஓஹோ வெண்ணிலாக்காக நம்ம டைவர்ஸ் பண்ண போகிறார் போல இருக்குது, பண்ணிக்கிட்டோம் பண்ணிக்கிட்டோம்னு சொல்லி கோவத்தில் இருக்காங்க. ஆனால் விஜய் வந்து சொல்லவே மாட்டேங்கிறாரு. காவேரி கிட்ட விளையாடுறாரு. அதனால் கோவத்தில் இருக்காங்க. சரி சா வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. உடனே கோவத்தில் இருக்காங்க. மனசில் நினச்சி பார்க்குறாங்க, வெண்ணிலா தான் முக்கியமாக, உங்களை விட்டு அப்போ என்னை விட்டு உங்களால் இருக்க முடியும், அவ்வளோதானே போய்க்கங்க அப்படின்னு மனசில் சொல்லி அழுதுகிட்டே போகிறாங்க. வா உன்னை லாயர் கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே வந்து உள்ளே போகிறாங்க. இதுக்கப்புறம் வந்து விஜய் சொல்லவே போகிறதில்ல. இவங்க கோச்சிக்கிட்டு ஊரை விட்டு போகிறாங்க. அப்போ தான் வந்து விஜய்க்கு வந்து புத்தி வரப்போகுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். அடுத்த வாரம் பொன்னி serial இல் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பதினஞ்சு லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கள்ள இது எழுதி வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரம் வந்து வாங்கியிருக்காரு. இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்டண்ட்டுக்கு வந்து தெரியும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட ஃபோனில் வந்து பேசுகிறேன், இந்த மாதம் மட்டும் பதினஞ்சு லட்ச ரூபா வாங்கியிருக்காரு கள்ளக்கணக்கு எழுதி அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னு அவர் பார்க்கவே இல்லை. அப்புறம் தான் பார்க்குறாரு சக்தியான சக்திகிட்ட வசமாக மாட்டேன், இதே எங்கள் அம்மா அப்பாட்ட நீ சொல்லணும், சொல்ல முடியுமா, சரி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். நேராக வந்து கூட்டிகிட்டு போயிட்டார். அங்கே போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் மாற்றி பேசுகிறாரு. சுந்தரத்துக்கிட்ட சொல்லிட்டார் போல இருக்குது. அங்கே போனோடனே அவர் வந்து சொல்கிறாரு, சக்தி வந்து எங்கள் வீட்டில் வந்து மாப்பிள்ளையை பற்றி தப்பு தப்பாக நீ சொல்லணும் அப்படி சொன்னார், அதனால தான் வந்து நான் அப்படி சொல்ல வந்தேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு ஏன்டா உன் பொண்டாட்டிக்கு ஏந்துட்டு மாப்பிள்ளையை பற்றி இப்படி கேவலமாக பேசணும்னு நினைக்கிறேச்சா இல்லை மனுஷனா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து சக்தி வந்து ஏசுகிறாங்க. சக்திக்கு வந்து இப்போ தெரிஞ்சு போச்சு, சுந்தரம் ஒரு மோசமானவன், ஏதோ வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்கான், ஃப்ராடு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு வந்து தெரிஞ்சு போச்சு. அது எப்படி நிரூபிக்க போகிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ சக்திக்கு வந்து தெரிஞ்சு போச்சு பொன்னி வந்து உண்மையை தான் சொல்கிறான்ட்டு. இதுக்கப்புறம் அவர் கண்டுபிடிப்பாரான்னு பார்க்கலாம். சின்ன மருமகள் தொல்லை என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். சின்ன மருமகள் தொல்லை ஆறாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரையும் காட்டுக்குள்ளே போனால் போய் பூவை பறிச்சுட்டு வந்து பெருமாளுக்கு வச்சா பெண் குழந்தை பிறக்கும். அதாவது தான் இறந்து போன அம்மா வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையா வந்து பிறக்கணும் அப்படி சேது வந்து நினைக்கிறாரு. காட்டுக்குள்ளே போயிட வேண்டியதான்னு சொல்லி ராத்திரியில் வந்து காட்டுக்குள்ளே போகிறாரு. காலையிலேருந்து வந்து பார்க்குறாங்க, காணும். உடனே ஓடி போய் தமிழ்லேருந்து அவங்க அப்பா கிட்ட வந்து சொல்கிறாங்க, ராத்திரி போன மாமா இன்னும் வரவே இல்லை அப்படி சொல்கிறாங்க. ஐயோ என்னாச்சு, நாலு பேர்கிட்ட போய் நீங்கள் போய் தேடி பார்க்க முடியுமா? ஐயோ ராத்திரி ஒரு காட்டு யானைக்கு வந்து மதம் பிடிச்சி சுற்றிக்கிட்டு இருக்கு, அது கையில் மட்டும் கிடச்சிதுன்னா அது பிழைக்கிறதே கஷ்டமாச்சே, அது முரட்டு யானையாச்சே, காடு ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு இருக்கே, அப்போ மோ சேதுக்கு என்னாச்சு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் சேது வந்து காட்டுறாங்க. அங்கே காட்டு யானை வந்து அவர் துர துறந்து துரத்துது. ஒரு இடத்துல போ ஓடினவர் அப்படியே கீழே விழுந்துடுறாரு. இதுக்கப்புறம் எல்லோரும் வந்து காப்பாற்றுறாங்களா, சேதுக்கு என்னாச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழ் வந்து கடவுள்கிட்ட வந்து பெருசாக வந்து அழறாங்க. என் புருஷன் மட்டும் வரல அப்படின்னா நானும் வந்து பார்த்தோன்னா இப்போ காட்டுக்குள்ளே போக போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் எப்படி வந்து சேது வந்து பிழைச்சி வராரு அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வாரத்துக்கு உண்டான நம்ம ப்ரொமோலாம் வந்து போட்டிருக்கேன், மூணு சீரியலும் மறக்காமல் வந்து பாருங்கள்.